பொங்கலுக்கு வெளியாகவிருக்கும் bhairavaa படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் அடுத்து அட்லி டைரக்ஷனில் தன்னுடைய 61வது படத்தில் நடிக்கவிருக்கிறார். விஜயின் bhairavaa படத்தில் keerthisuresh கதாநாயகியாக நடித்துள்ளார். இவர் இது என்ன மாயம் படத்தில் அறிமுகமாகி தொடர்ந்து சிவகார்த்திகேயன் ஜோடியாக ரஜினி முருகன், ரெமோ படங்களிலும் அடுத்து அண்மையில் வெளியான தொடரி படத்தில் தனுஷ் ஜோடியாகவும் நடித்திருக்கிறார். ஒரு சில படங்களிலேயே தன் அழகாலும் நடிப்பாலும் ரசிகர்களை கவர்ந்தவருக்கு விஜயின் ஜோடியாகும் வாய்ப்பு அமைந்துவிட்டது. தற்போது தான் நடித்து முடித்துள்ள bhairavaa படம் வெளிவரும் நாளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார். bhairavaa படத்தில் தன் நடிப்பு பேசப்படும் என்ற எதிர்பார்ப்பில் இருப்பவருக்கு தமிழில் முன்னணி கதாநாயகனாக இருக்கும் நடிகர் விஜயின் பாராட்டு கிடைத்திருப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சியில் உள்ளார். bhairavaa படப்பிடிப்பு முடிவடையும் தருணத்தில் vijay கீர்த்தி சுரேஷிடம் நல்லா நடிச்சிருக்கீங்க என்று கூறியது கீர்த்தி சுரேஷை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது. விஜயின் இந்த பாராட்டை தன் தோழிகளிடம் சொல்லி சந்தோஷப்படுகிறார் keerthisuresh. மேலும் இதுபோன்ற சினிமா தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.